மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நடைபெறுகிற இந்த கூட்டத்தின் தலைவர் அஸ்மத் ஹுசேன் அவர்களே, மாவட்ட குழு பொறுப்பாளர்கள் மோத்தி முசம்மில் அவர்களே, காக்கா ஜனபர் அலி அவர்களே, ஏனைய பொறுப்பாளர்களே, தோழை தோழமை அமைப்பின் பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து என்னுடைய உரைக்கு நான் வருகிறேன். அன்பான மக்களே, மன்னிக்கணும், தலைமையிலிருந்து கண்டன உரை ஆற்ற மரியாதைக்குரிய மாநில துணைத் தலைவர் பி எஸ் ஹமீத் அவர்களே, இந்த நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல டைரக்டிவ் பிரின்சிபிள்ஸ் உறுப்பு நாற்பத்தி நாலு அதில் சொல்லப்படுகிறது, மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுடைய சுகாதாரம், இதனுடைய மேம்பாடுகள் குறித்து நீங்கள் முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். மக்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய போதைப் பொருள்கள், போதை பானங்களை நீங்கள் தடை செய்ய வேண்டும் என்று ஒரு விசாரணை கமிட்டி போட்டு, அந்த விசாரணை கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இந்த அரசை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. ஆனால் இதே டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல இருக்கிற உறுப்பு நாற்பத்தி நாலாவதுல யூசிசி பொது சிவில் சட்டம் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளை கடந்து அந்த பொது சிவில் சட்டத்தை கையில எடுக்கிறான். இந்த மக்கள் மேம்பாட்டுக்கான இந்த திட்டத்தை அவர்கள் செய்யவில்லை. கள்ளக்குறிச்சி அங்கேதான் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் இருக்கிறது, அங்கேதான் காவல் நிலையம் இருக்கிறது, அங்கேதான் வருவாய்த்துறை இருக்கிறது, அலுவலகம் இருக்கிறது. அதற்கு பக்கத்தில் தான் கருணாபுரம். இன்னைக்கு விற்கலாம், திமுக ஆட்சியில விற்கலாம், இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த சாராயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாராய காய்ச்சுதல், சாராய விற்பனை இருபத்தைந்து ஆண்டுகள். இது எப்படி சாத்தியமாச்சுது?
அறுபத்தைந்து பேர் இறந்திருக்கிறார்கள். ஒரே மரண ஓலம். இந்து மக்கள் சாவுக்கு கொட்டடிப்பார்கள். அந்த கொட்டி சத்தத்தை விட மரண ஓலம் அழுகுரல் அதை தாண்டி நிற்கிறது. ஐந்து பெண்கள் ஐந்து பெண்கள் இறந்திருக்கிறார்கள். ஒரு தெருவுல பத்து குடும்பம், ஒரு தெருவுல பத்து குடும்பம் மாண்டிருக்கிறது, இறந்திருக்கிறது. மொத்தமாக சடலங்களை மொத்தமாக தீயிட்டு கொளுத்துகிறார்கள். இந்த சமூகம், இந்தியாவினுடைய சமூகம் ஒட்டுமொத்தமாக வெட்கி தலகுனிய வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் வருத்தப்பட்டாங்க. ஆனால் அவருக்குரிய பொறுப்பு அவர் தானே, அவருக்கு அந்த பொறுப்பு இருக்குதானே. பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறாரு. அதை இந்த எதிர்கட்சிகள் ஏளனமாக பேசுகிறார்கள். விஷயத்துக்கு வாரேன். உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை கூண்டோடு கலைக்கப்பட்டிருக்கிறது. எந்த காவல்துறை? மது விலக்கு ஆய்வுத்துறை. கலெக்டர் அவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கெல்லாம் பொறுப்பாக இருக்கிற ஏடிஜிபி மகேஷ் அகர்வால் காத்திருப்பு பட்டியலில் இருக்கிறார். புதிய பொறுப்புகள் அருண் என்கின்ற ஏடிஜிபிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த அரசை நாங்கள் கேட்கிறோம், அது போதாது, நீங்கள் தான் பொறுப்பு. அது கைது நடவடிக்கையாக இருக்க வேண்டும், பணி நீக்கமாக இருக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்கிறோம். நிறைய பேர் கிளம்பிட்டாங்கப்பா. எடப்பாடி பழனிசாமி, நடிகர் விஜய், நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான், பிஜேபியினுடைய அண்ணாமலை, எல்லாரும் கிளம்பிட்டான். என்ன இவர்களெல்லாம் பெரிய யோக்கிய சிகாமணிகள் மாதிரி. எடப்பாடி என்ன செய்தா தெரியுமா? அது ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுகின்ற கட்சியாக இருக்கா இருந்தாலும் சரி, தார்மீக உரிமை அவர்களுக்கு இல்ல. இவர்கள் நினைத்திருந்தால் இந்த மதுவை மூடியிருக்க முடியுமா இல்லையா? டாஸ்மாக்கை மூடியிருக்க முடியுமா இல்லையா? எடப்பாடி உடைய ஆட்சியில ஏன் டாஸ்மாக்கை மூடல? இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா மக்களே? டாஸ்மாக்கை இழுத்து மூடு என்று போராட்டம் நடக்கிறது.
ஒரு டிஎஸ்பி பெண்ணு அடிச்சுட்டாங்க. டிஎஸ்பி ஓங்கி அடிச்சதில், கன்னத்தில் அடித்ததில் அந்த பெண்ணுக்கு காது கேட்கவில்லை. என்ன கொடுத்தாங்க தெரியுமா? பதவி உயர்வு. இப்ப இவர் நாடகம் ஆடுகிறாரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி. கருப்பு சட்டை அணிந்து அவருடைய கும்பல்களோடு வந்து உண்ணாவிரதம், கவன ஈர்ப்பு தீர்மானம், ஒத்திவைப்பு தீர்மானம். இதெல்லாம் வெக்க கேடா இல்லையா? நாங்க மக்கள் என்ன மறந்து விடுவோமா? விஜய், விஜய்க்கு ஏதாவது தார்மீக உரிமை இருக்கிறதா? நீங்க நடித்து கும்மாளம் போட்டது, நீங்கள் குடித்து ஆடுவது, அதை பெருமையாக நீங்கள் காட்டுவது, இதையெல்லாம் செய்துவிட்டு இன்னைக்கு மக்கள் மத்தியில் என்ன தெரியுமா? முன்னொரு காலத்துல நாமளே பார்த்திருப்போம், முக்காடு போட்டுக்கிட்டு போவான் குடிக்கிறவங்களாம். குடிக்கிறவனுக்கு வீட்டுல பொண்ணு கொடுக்க மாட்டான், குடும்பத்தில இருந்து விலக்கி வைப்பாங்க. ஆனால் இப்போது குடிப்பது வந்து பெருமையாகவோ, எவன் கொடுக்கலையோ அவனையெல்லாம் அவமானமாக கேவலமாக பார்க்கக்கூடிய நிலையை யார் உருவாக்கி இருக்கிறார்? ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கிற அரசு உருவாக்கி இருக்கிறது. அப்ப விஜய்க்கு இதுல ஏதாவது தகுதி இருக்குதா? தகுதி ஏதாவது உண்டா? இப்ப அண்ணாமலைக்கு நான் வாரேன். அண்ணாமலை ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணும், இன்னொரு பக்கம் எல்முருகன் முப்பது லட்சம் ரூபாய் கொடுக்கணும். ராணுவத்திற்கு கூட கொடுக்க மாட்டாங்க. கள்ள சாராயத்தை குடிச்சு இறந்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்காங்க. ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்களை விட இந்த குடிகாரர்களுக்கு மதிப்பு அதிகம். இப்படி எல்லாம் எள்ளி நகையாடப்படுகிறது. அண்ணாமலைக்கு நாங்க சொல்றோம், நீங்க என் மண் என் மக்கள் என்று நீங்க சொகுசு பேருந்துல போனீங்களா இல்லையா? வலைதளங்கள்ல அந்த சொகுசு பேருந்துல ஐம்பது லட்சத்திற்கான மதிப்பாற்றல்கள் இருந்தது. இரவில உங்களுக்கு உதவி செய்வதற்கு பிஜேபியுடைய பெண்கள் வெக்கமா இல்ல நீங்க எல்லாம் பேசுறதுக்கு? அண்ணாமலைக்கு என்ன தகுதி அருகதை இருக்கிறது? எல்முருகன் முப்பது லட்சம் ரூபாயா கொடு, உங்க அப்பா மோடி பெரிய அளவுல பல லட்சம் கோடி அடிச்சு வச்சிருக்கானே குடு. யாராவது தடுத்தார்களா? யாரும் தடுக்கலையா? நாம் தமிழர் சீமான் இவர் பெரிய யோக்கியரு. யாரெல்லாம் ஏளனப்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் இதை பற்றி குறை சொல்கிறார்களோ அவர்களை எல்லாம் அம்பலப்படுத்துகின்ற உரிமை மனிதநேய மக்கள் கட்சிக்கு இருக்கு.
சீமான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க வலைதளங்கள்ல பாத்தீங்களா? அது என்ன, விஜயலட்சுமிங்கிற ஒரு நடிகை, அந்த நடிகையோடு மது அறிந்து கும்மாளம் அடித்தது பாத்தீங்களா இல்லையா? அவர்களுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் சாட்ட முருகன், ஹிமாயின் ஒருத்தர், இவர்கள் எல்லாம் ரூ போட்டு தண்ணி அடிச்சு கும்மாளம் போட்டத பார்த்தோமா இல்லையா? அப்ப இவர்களுக்கெல்லாம் என்ன அதிகார அருகதை இருக்குது? அரசியல் படுத்துறது, திமுகவை குறை சொல்வது, இதுல தான் நீங்க இருக்கீங்க. என்னைக்காவது சீமான் என்ன தூய்மை பத்தி ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பேசியிருக்காரா? யார் யாருக்காவது நினைவு உண்டா? என்ன தூய்மை தூக்கி உள்ள போட்டு கொள்ளு கொள்ளு கும்மி எடுத்துரும். இன்னைக்கு திமுக இன தூய்மை வெட்கமா இல்லையா? இதுல கண்டிக்க வேண்டியவர் யாரும் திமுகவிலும் இருக்கிறீர்கள். திமுக ஆட்சியில தான் நடந்திருக்கு. நாம குடிகாரர்களை பார்த்து குடிகாரன் சொல்லக்கூடாதான், மது பிரியர்கள் சொல்லணுமா? யாரு? முத்துசாமிங்கிற அமைச்சர். இதெல்லாம் வெட்கமா இல்லையா? நீங்க கவலைப்பட வேண்டாமா? இந்த மக்களை ஆளுகின்ற நீங்கள் இந்த மக்களுக்கு சரியான வழிகாட்டுதலை செய்யணுமா வேண்டாமா? வழிகாட்டுதல் இல்ல, கமிஷன் போட்டிருக்கீங்க. நாங்க என்ன நினைத்தோம் என்றால், கமிஷனுக்கு இந்த கமிஷன் போட்டு மக்களுக்கு சில அறிவுரைகளை சொல்லி இந்த மது விலக்கை அமல்படுத்துவார்கள், நடைமுறைப்படுத்துவார்கள் என்று நம்ம நினைச்சோம். கோகுல்தாஸ்ங்கிற ஒரு ஒரு முன்னாள் நீதிபதியுடைய தலைமையில இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு விசாரணை குழு வச்சிருக்காங்க. அந்த விசாரணை குழு என்ன செய்யணும்னா, இது ஏன் நடந்துச்சு ஒண்ணு, இனிமே நடக்காம இருக்க என்ன செய்யணும் ரெண்டு, மெத்தனால பயன்படுத்துறதுக்கு மெத்தனாலை இறுகி பிடிக்க ஒரு திருத்த சட்டம் கொண்டு வரணும் மூணு, இந்த குடியினால் இறந்தவர்களுக்கு மறுவாழ்வு எப்படி கொடுப்பது நாலு. அன்பான திமுக அரசே, நீங்கள் பெரியார் அரசு என்று சொல்கிறீர்கள், நீங்கள் அண்ணாவுடைய அரசு என்று சொல்கிறீர்கள். நீங்க இந்த மக்களுக்கான நல்ல திட்டங்களை அறிவித்திருக்கிறீர்கள், பெண்களுக்கான நல்ல திட்டங்களை அமல்படுத்தியிருக்கிறீர்கள், சமூக நீதிக்காக நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடத்திலிருந்து நாங்கள் இதை எதிர்பார்க்கவில்லை, உங்களிடத்துல நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஏன் என்றால் மதுவினால் வரக்கூடிய வருமானம் என்பது அவமானமாக கருதவில்லை. ஒரு சமூக நீதி பேசக்கூடிய நீங்க மதுவினால் வரக்கூடிய வருமானத்தை கேடு நினைக்கணுமா இல்லையா?
பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார் தெரியுமா? இந்த மதுவினால் வரக்கூடிய வருமானம் குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணையை போன்றது, அதுக்கு சமமானது சொன்னார. மாபெரும் தலைவர் சொன்னார, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சொன்னார. அதை நம்ம செய்யணுமா வேண்டாமா? நாங்கள் இந்த சமூக நீதி அரசிடம் இதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இன்னும் நாங்கள் கூடுதலாக சொல்லுகிறோம், மற்ற எல்லாரையும் விட மனிதநேய மக்கள் கட்சிக்கு அந்த தார்மீக உரிமை தகுதி இருக்குது என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஏன்னா எங்க கட்சியில எவ்வளவு தண்ணி அடிச்சா நாங்கள் சேர்க்க மாட்டோம் இல்லையா? உறுப்பினராக இருந்தால் கூட என்ன செய்ய முடியாது, சேர்க்க முடியாது. ஆனால் அதிகப்படியான தகுதி மனிதநேய மக்கள் கட்சிக்கு இருக்கிறது. இன்னொன்று சொல்லி முடிக்கிறேன். இஸ்லாம் சொல்லுகிறது, மதுவும் சூதாட்டமும் அருவருக்கத்தக்க விஷயமாகும். மதுவும் சூதாட்டமும் அருவருக்கத்தக்க விஷயமாகும். அதன் பக்கமே நீங்க போகாதீங்க. இதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உங்களிடத்தில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அன்பான மக்களே, நிறைவு செய்கிறேன். நன்றி.
பாய் வரும் கோசம் ரைட்டா என்னப்பா எல்லாம் சேர்த்து.